ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
இந்தியாவில் நகர்ப்புற பகுதிகளில் 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட நபர்களின் வேலை வாய்ப்பின்மை ஏப்ரல் மற்றும் ஜூன் 2024 காலாண்டில் 6.6% உள்ளது. கடந்த வருடம் இதே காலாண்டில் இந்தியாவின் வேலைவாய்ப்பின்மை இதே 6.6% இருந்தது என பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே தெரிவித்துள்ளது. தற்போது நிதியாண்டின் முதல் காலாண்டில் 6.7% இருந்த வேலைவாய்ப்பின்மை 4 காலாண்டுகளில் இல்லாத வேலைவாய்ப்பின்மையாகும். சர்வேயில் 15-லிருந்து 29 வயதுடையவர்களில் வேலைவாய்ப்பின்மை நடப்பு காலாண்டில் 16.8% இருக்கிறது. கடந்த காலாண்டில் இது 17% இருந்தது. வேலை தேடுபவர்களில் பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக வேலை கிடைக்கிறது என சர்வே தெரிவித்துள்ளது. கடந்த காலாண்டில் 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பெண்களிடையே வேலைவாய்ப்பின்மை 9%-உம் ஆண்களுக்கு 5.8%-ஆகவும் இருந்தது. வளர்ந்து வரும் வேலை தேடும் மக்கள் தொகை கொண்ட நாட்டில் தொழிலாளர் சந்தை இயக்கங்களை மதிப்பிடுவதற்காக மத்திய அரசு 2017இல் இந்த சர்வேயை அறிமுகப்படுத்தியது. அரசின் 2023-24 பொருளாதார ஆய்வின்படி இந்தியா 2030 வரை ஆண்டுக்கு 7.85 மில்லியன் விவசாயம் அல்லாத வேலைகளை உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது.